சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, முருகா முருகா. ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம். முருகனின் மந்திரங்களை சொல்ல சொல்ல நம்முடைய பாவங்கள், கஷ்டங்கள், துயரங்கள், நாம் அன்றாடும் படும் வேதனைகளிலிருந்து நம்மளை murugan கண்டிப்பாக காப்பாற்றுவார். அதை நம்பிக்கையோடு நீங்கள் காலையில் எந்திரிச்சதுலேருந்து முருகா முருகா என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். இன்றைக்கி நாம் படும் கஷ்ட வேதனைகளிலிருந்து காக்க நாம் முருகனின் gayathri மந்திரத்தை சொல்லலாம். gayathri மந்திரம்: ஓம் தத் புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். ஓம் தத் புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத்.